என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் சர்வ நிச்சயமாக உன் கைகளுக்குள் ஒரு விஷயம் கிடைக்க பெறுவாய். அந்த விஷயத்தை நீ வேண்டாம் என்றால் விட்டு விட்டு விலகிச் செல்லலாம். இல்லை, அம்மா நம்மை புரிந்தவள், நம் வாழ்க்கையை பற்றி நன்கு தெரிந்தவள், அதனால் நம் வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயம் என்னவென்று புரிந்து அவள் நமக்கு கொடுப்பாள் என்று நீ உணர்ந்திருப்பாயானால் நிச்சயமாக இன்று நான் சொல்வதை கேட்டு நீ என்னிடத்திலிருந்து உனக்கான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று காலாஷ்டமியினுடைய இரவு. இந்த இரவு நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு தீபத்தை மறக்காமல் உன் இல்லத்தில் ஏற்றி வைத்துவிடு. அம்மாவின் இன்னொரு பதிவினை கேட்டிருக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக அது என்ன தீபம் என்பதனை தெரிந்திருப்பார்கள். இருந்தாலும் அதில் கேட்காத பிள்ளைகளுக்காக அம்மா மீண்டும் ஒரு முறை இந்த வராகி அருள்வாக்கில் சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று கால பைரவர் ஜெயந்தி. அதாவது சிவபெருமான் எடுத்த உக்கிர அவதாரங்களுள் ஒரு முக்கியமான அவதாரம் கால பைரவரினுடைய அவதாரம். இந்த அவதாரத்தை அவர் எடுத்த நாள்தான் இன்றைய நாள். இந்த இரவில் ஆரம்பிக்கின்ற அஷ்டமி நாளானது காலாஷ்டமி என்று அழைக்கப்படுகின்றது. என் குழந்தையே, இந்த நாளில் நீ கால பைரவரை வழிபட்டு அவரிடத்திலிருந்து உனக்கான வெற்றியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற இந்த ஒரு தீபத்தை உன்னுடைய இல்லத்தில் இன்று ஏற்றி வை. தீட்டு நேரமாக இருக்கும் என்றால் நிச்சயமாக இதனை செய்ய வேண்டாம். அடுத்த வருடம் இதே நாளில் நீ செய்யலாம். அப்படி இல்லை என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற மற்றவர்களால் நீ செய்யலாம். பெண்கள்தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது எந்த வகையிலும் கட்டாயமானது கிடையாது. இல்லத்தில் இருக்கின்றவர்கள் ஆண்கள்தான் என்றால் என்ன செய்ய முடியும்? பெண்கள் இருந்தால் பெண்கள் ஏற்றலாம், இல்லை என்றால் ஆண்கள்தான் ஏற்ற வேண்டிய சூழ்நிலை. அல்லது பெண்களுக்கு தீட்டு நேரமாக இருக்கிறது என்றால் ஆண்கள் கட்டாயமாக தீபத்தை ஏற்றி வைக்கலாம். என் குழந்தையே, எந்த நேரமாக இருந்தாலும் தெய்வத்தை மனதார வேண்டுவதற்கு எந்த தடையும் கிடையாது. அதனால் மனதார நீ தெய்வத்தை நினைக்க மறக்காதே. தெய்வம் உனக்கான ஆசிகளை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சூழ்நிலைகளையும் நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இப்பொழுது நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் எதற்காக நடக்கிறது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே வாழ்க்கை சட்டென்று ஒரு விஷயத்தை இங்கு யாருக்கும் கொடுத்து விடுவதில்லை. ஆனால் உனக்கு ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை கொடுக்க நினைக்கிறது என்றால் நிச்சயமாக அதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை இந்த வாழ்க்கையில் நீ மனம் நிறைந்த ஆசைகளோடு எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்கும் பட்சத்தில் வராகியின் அருளோடு அது உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பது எப்பொழுதுமே உனக்கு நினைவில் இருக்கட்டும். எல்லா நாளிலும் இந்த சந்தோஷங்கள் உன்னை பின்தொடராமல் இருக்க உனக்கு ஏற்படுகின்ற சதிகளும் திட்டங்களும் ஒழிய வேண்டும். உன் இல்லத்திற்குள் இருந்து உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் எழுந்தடித்து ஓட வேண்டும். திரும்பி பார்க்க கூட அதற்கு தைரியம் வந்துவிடக்கூடாது. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர் கால பைரவர். அவரின் அருளை பெறுவதற்கு நிச்சயமாக இன்று என் பிள்ளை செய்ய வேண்டிய விஷயம்தான் நான் சொல்கின்ற இந்த ஒரு தீபம். இன்று இரவு நீ எப்பொழுது வேண்டுமானாலும் இவருக்கு தீபத்தை ஏற்றலாம். ஏனென்றால் இரவு நேர வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்களுள் கால பைரவரும் ஒருவர். அதாவது இந்த வராகி அம்மா எனக்கு நீ இரவு நேரத்தில் தான் பூஜைகள் செய்வாய். அதுபோல பிரத்யங்கரா தேவிக்கும் இரவு நேரத்தில் தான் பூஜைகளை செய்வோம். உக்கிரமான தெய்வங்களுக்கெல்லாம் இரவு நேரத்தில் சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால் இரவு நேரத்தில் அவர்களை வணங்கும் பொழுது அவர்களிடத்திலிருந்து உனக்கான வெற்றி உடனடியாக கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை. இந்த விஷயத்தை என் பிள்ளை தெளிவாக பெற்றிட எப்பொழுதும் உன் மனதை நீ தயார்படுத்தி வைத்து கொண்டால் போதும். என்னென்ன மாற்றங்களும் திருப்பங்களும் உன்னை சுற்றி வந்திருந்தாலும், எவ்வளவு விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி உனக்கு கிடைக்காமல் போயிருந்தாலும், நடக்கவிருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டியது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்றது. அதனால் இன்று நான் சொல்கின்ற இந்த விஷயம் உனக்கு தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும்.
என்றுமே என் பிள்ளைக்கு உன் அம்மா நான் துணை இருக்கிறேன் என்பதனை மறக்கக்கூடாது. இன்று இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு உனக்கு தேவையானது 4 அகல் விளக்கு. நெய் இருந்தால் நெய் ஊற்றி ஏற்ற வேண்டும். இல்லை நெய் இல்லை அம்மா, அந்த அளவிற்கு எனக்கு வசதி இல்லை என்று நீ சொல்வாயானால் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்று. 4 புறமும் நோக்கி இந்த விளக்குகள் இருக்க வேண்டும். அதாவது கிழக்கு முகமாக ஒரு தீபம், மேற்கு முகமாக ஒரு தீபம், வடக்கு முகமாக ஒரு தீபம், தெற்கு முகமாக ஒரு தீபம். இப்படி 4 திசையை நோக்கிலும் ஒவ்வொரு தீபத்தையும் ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு என் குழந்தை நீ இதற்கு நடுவில் மண்ட வெல்லம், அதாவது சர்க்கரையை அதில் வைக்க வேண்டும். மண்ட வெல்லத்தை நடுவில் ஒரு துண்டு வைத்துவிட்டு சுற்றி இந்த தீபத்தை எரியவிட்டு உனக்கு உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் அழிய வேண்டும் என்று மனதார வேண்டிக்கொள். இந்த தீபமானது கால பைரவரினுடைய அருளோடு உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை எதிர்மறை சக்திகளையும் உள்ளே இழுத்து விடும். அதன் பிறகு நேர்மறை சக்திகளை உன் இல்லம் முழுக்க கொண்டு வந்து சேர்த்து விடும். இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் இன்று நடக்க வேண்டும் என்று விதியாகும் பொழுது அது சர்வ நிச்சயமாக உனக்கு நன்மைகளை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே நான் உன்னோடு இருந்து உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ புரிந்து கொண்டால் எப்பொழுதுமே நீ நினைக்கின்ற விஷயங்களையும் நினைக்கின்ற மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி யார் நினைத்தாலும் உன்னுடைய இல்லத்திற்குள் எந்த ஒரு தீய சக்திகளையும் கொண்டு வர முடியாது. உன் இல்லத்திற்குள் நல்ல சக்தியினுடைய நடமாட்டமானது அதிகமாக இருக்கும். நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரக்கூடிய நேரமும் காலமும் கூடி வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனதார என் பிள்ளை வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்ற இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நல்லபடியாக நீ வாழ தயாராகி விட்டாய் என்பதனை புரிந்து கொள். என்றும் நான் இருந்து உனக்கு இதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த சந்தோஷம் எப்பொழுதும் உன்னோடு நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் என் பிள்ளை நின்று கொண்டிருப்பதை பார்க்க உன் அம்மா எனக்கு ஒரு நாளும் மனம் ஏற்புடையதாக அல்ல. அதனால் இனிமேலாவது தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் அவர்களை வணங்கி உன்னுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றி கொண்டாயானால் என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மனமகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என்றென்றும் உன்னோடு பயணிக்கின்ற இந்த வராகியின் ஆசியை எப்படி பெற்றுக்கொள்ள நீ துடிப்போடு இருக்கின்றாயோ அதுபோல இன்றைய நாளில் கால பைரவரின் அருள் உனக்கு கிடைத்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் இனி யாராலும் அவ்வளவு எளிதில் அசைத்து விட முடியாது. உனக்கு நடக்கவிருக்கின்ற சந்தோஷத்தை இனி யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். என் குழந்தையின் அன்பை நான் உணர்ந்ததனால்தான் இன்று உனக்கு இந்த செய்தி கிடைத்திருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.